OH cinema நேயர்களுக்கு வணக்கம். Aavesham, ஆவேசம்ன்றது ஒரு திரைப்படத்தினுடைய பேர். தமிழ் திரைப்படம் கிடையாது, malayalam திரைப்படம். இந்த படத்தினுடைய கதாநாயகன் நம்முடைய பெருமைக்குரிய மதிப்பிற்குரிய நாம் மதித்து நாம் விரும்பி ரசிக்கக்கூடிய fahadh faasil. Fahadh Faasil தான். Fahadh Faasil பேரை சொன்னாலே உங்களுக்கு வந்து அப்படியே அப்படியா fahadh Faasil நடிக்கிற படமா அப்படின்னு சொல்லி மாமன்னன் படத்தை உங்களால் மறக்க முடியுமா? விக்ரம் படத்தை மறக்க முடியுமா? malayalam த்தில் ஒரு தூள் கிளப்பிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், தமிழ் படத்தில் மாமன்னனில் அப்படியே ரூல் பண்ணாரே. He has ruled in the movie from beginning to climax. எப்படிப்பட்ட கதாபாத்திரத்தில் நடித்து இன்னைக்கு வர அப்படியே ஃபகத் ஃபாசிலுக்கே தமிழகத்தில் வந்து எத்தனை லட்சம் ரசிகர்கள். அந்த அளவுக்கு தன்னுடைய அபாரமான நடிப்பு திறமையால் ஃபகத் ஃபாசில் எந்த அளவுக்கு தமிழக மக்களுடைய உள்ளங்களில் பசுமையாக உயிர்ப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? ஃபகத் ஃபாசில் கதாநாயகனாக நடித்திருக்கக்கூடிய இந்த திரைப்படம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இந்த படத்தினுடைய இயக்குனர் ஜித்து மாதவன். இந்த ஜித்து மாதவன் அப்படின்னா ரோமாஞ்சம் அப்படின்ற பேரில் ஏற்கனவே ஒரு malayalam படத்தை ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு த்ரில்லர் மூவியை பண்ணி அந்த படம் அபாரமான வெற்றியை பெற்ற திரைப்படம். அந்த படத்தை இயக்கிய ஜித்து மாதவனுடைய இரண்டாவது படம் இந்த திரைப்படம். ஆக்சுவலாக இதில் வந்து ஒரு மாறுபட்ட கதைக்கரு அப்படின்னே சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு அப்படின்னா இதை முழுக்க முழுக்க இந்த கதை வந்து கர்நாடகாவில் நடக்கிற மாதிரியான கதை. கர்நாடகாவுக்கு கேரளத்திலிருந்து சில இளைஞர்கள் படிப்பதற்காக, கல்லூரியில் படிப்பதற்காக கர்நாடகாவுக்கு போகிறாங்க. போன இடத்துல அங்கே வந்து பெங்களூரில் போய் அங்கே கல்லூரியிலையும் சேர்ந்துடுறாங்க, படிக்கிறாங்க. அங்கே போன இடத்துல அங்கே என்னென்னா கேரளத்தில் இருக்கக்கூடிய நிறைய மாணவர்கள் கர்நாடகாவில் போய் படிப்பதற்காக போவார்கள், கல்லூரியை தேடி செல்வார்கள், அங்கு கல்வி கற்பார்கள். இது பொதுவாக நடந்துகிட்டு இருக்க மேட்டர் தான். ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்றது ஒன்று இருக்கு இல்லையா? அங்கே வந்து இப்போ கர்நாடகா என்பது உங்களுக்கு கன்னடம் பேசக்கூடிய பசங்க தானே நிறையா இருப்பாங்க. மலையாளிஸ் வந்து 25% அப்படின்னா 75% வந்து கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட மாணவர்கள் தான் அங்கே இருப்பாங்க. அப்படி வரும்போது இந்த கல்லூரிகளில் இப்போ நமக்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இதில் வரும்போது ரேகிங் அப்படின்ற மேட்டர் நடக்குது இல்லையா? நம்ம தமிழக மாணவர்கள் தான் எல்லாமே. அப்போ ரேகிங் போது சீனியர் மாணவர்கள் ஜூனியராக வரக்கூடிய புதிதாக வந்திருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட அந்த ஆரம்ப நாட்களில் கல்லூரியில் புதுசாக நுழைஞ்ச சில நாட்கள் அப்படி வச்சுங்களேன், அதை அப்படியே இல்லாத கலாட்டாலாம் பண்ணி, இல்லாத கேலி கிண்டல் இதெல்லாம் பண்ணி அடித்து உதச்சி இல்லாத பிரச்சனையெல்லாம் உண்டாக்கி இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல. அப்போ தமிழகத்திலிருந்து தமிழை தாய்மொழியாக கொண்ட மாணவர்கள் படிக்கக்கூடிய கல்லூரிகள்லேயே இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா வேறு மாநிலங்கள் வேறு மொழிகள் பேசக்கூடிய மாணவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் என்ன நடக்கும் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ கேரளாவிலேருந்து போனால் அந்த மாணவர்களுக்கு கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட அந்த மாணவர்களால் ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட தொல்லைகள், தொந்தரவுகள், டார்ச்சர் அப்படி வச்சுங்களேன். கேரளாவில் இருக்கக்கூடிய பசங்க ஃபுல்லாக அவங்களுக்குன்னு ஒரு வசதியே இல்லாத இடத்துல வந்து ஹாஸ்டலில் வந்து தங்க வச்சு கர்நாடகத்தை சேர்ந்த மாணவர்கள்லாம் நல்ல வசதியான ஹாஸ்டலில் இருப்பாங்க. malayalam த்தை தாய்மொழியாக கொண்ட பசங்களுக்கெல்லாம் அப்படியே ஒதுக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து அப்படியே ஒரு டஞ்சன் அப்படின்றாங்களே, அப்படியே ப்ராப்பரான விளக்கு வெளிச்சம் இல்லாத, இருண்டு போய் கிடக்கக்கூடிய, சரியான வசதிகள் இல்லாத பிளாக்குகள் அப்படின்றல அதை ஒதுக்கி வச்சு அப்படி இப்படின்ற மாதிரி மேட்டர்கள். இது போக அவங்கள அடிக்கிறது, உதைக்கிறது, டார்ச்சர் பண்ணுறது, தொல்லைகள், இந்த பிரச்சனை, இதை வந்து இவங்களால் எதிர்த்து நிற்கிறதுன்றதுல அது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கடையில் அந்த யூனியன் தேர்தல் அப்படி அப்படி அந்த மாதிரி மேட்டர்லாம் நடக்கும்ல. அப்போ தேர்தல் நிற்கும் போது மட்டும் வழக்கம் போல் இவங்களை கையை காலை பிடிச்சி உங்களுக்கு நான் அதை செய்வேன் இதை செய்வேன், நீங்கள் கேரளாவிலேருந்து வந்தாங்க கூட உங்களுக்கெல்லாம் நாங்கள் அதை பண்ணுவோம், பெரிய வசதிகள்லாம் உண்டாக்கி கொடுப்போம், எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்ற மாதிரி அந்த ஓட்டை வாங்குறதுக்காக இப்படிப்பட்ட பிரச்சனைகள். இதை எதிர்த்து கேரளத்தை சேர்ந்த ஒரு பசங்கள்லாம் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்றல இந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கும்போது இப்போ இவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு நம்ம வந்து ஒரு பாதுகாப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை தேடணும். பாதுகாப்புன்ற ஒரு விஷயத்தை தேடணும்னா இப்போ இவங்க என்ன வெட்டு குத்து எதுக்குமே தயங்காமல் இருக்கான், ஆயுதங்களை தூக்கிட்டு வர்றான், ரவுடித்தனம் பண்ணுறான், ரவுடித்தனத்தை பண்ணி எது வேணாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கான். இது அவங்க மண், அவங்க எது வேணாலும் பண்ணுவாங்க. நம்ம வெளியூர்லேருந்து வந்த பசங்க நம்ம என்ன பண்ண முடியும்? வேறு ஒரு மாநிலத்திலேருந்து இங்கே வந்திருக்கோம், என்ன செய்ய முடியும்? அப்படி ஹெல்ப்லெஸ் அப்படின்ற இருக்கக்கூடிய இந்த நிலையில் நம்ம ஹெல்ப்லெஸ்ன்றக்காக அடிபணிஞ்சு வணைய அப்படியே வளைஞ்சி குழஞ்சி அப்படியே அவங்க அடிக்கட்டுமே அப்படின்றக்காக நம்ம உத வாங்கி அப்படி வந்து கோழையாக இருக்கக்கூடாது. நம்மளும் நம்ம யாருன்னு காமிக்கணும்ல. நம்ம யாருன்னு காமிக்கிறோம்னா நம்ம வந்து ரொம்ப மைனாரிட்டியாக இருக்கோம். இந்த மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய ஆளுங்க நம்ம எப்படி யாருன்றதை நம்ம எப்படி காமிக்கிறது அப்படின்னு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது எதேச்சியாக ஒரு இடத்துல போய் மயூரா பார்னு ஒரு தண்ணி அடிக்கிற இடம், அங்கே போய் இவங்க தண்ணி அடிக்கிறதுக்காக அங்கே போவாங்க. அங்கே போகும்போது ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு சில ஆட்கள்லாம் பழக்கமாவாங்க. அப்படி போன இடத்துல அங்கே மது அருந்திக்கிட்டு அப்படி இப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்தில் அங்கு வந்து அறிமுகமாகக்கூடிய ஒரு கதாபாத்திரம் தான் ஃபகத் ஃபாசில். அவர் வந்து ஹீஸ் எ டெரர். ஃபகத் ஃபாசில்னா சும்மா சாதாரண ஆள் கிடையாது. ரங்கன் அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் கர்நாடகாவுக்கவே, கர்நாடகா மாநிலத்தையே கலக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிஸ்தா பருப்புன்றோம்ல, அப்படி ஒரு கேரக்டர். அதாவது அதுக்கு மேலே கர்நாடகாலேயே ரவுடி கிடையாது. அப்படி ஒரு பிஸ்தா வந்து இவங்களுக்கு பழக்கமாகிடுவார். அவர் இவங்களை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு இவங்களுக்கு சரக்கு வாங்கி கொடுத்து தண்ணி அடிக்க வச்சு இவங்களை ஒரு செல்லப்புள்ள மாதிரி இவங்களை அப்படியே ஒரு காட்ஃபாதர் மாதிரி ஒரு ஆள் ஃபகத் ஃபாசில் இவங்களுக்கு அறிமுகம் ஆகிடுவார். இது கல்லூரி மாணவர்கள்ன்றது அவருக்கு தெரியும். அவருக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த பசங்களை பிடிச்சி போயிடும், ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடும். இதில் வந்து அஜுன்னு ஒரு பையன், பிபின்னு ஒரு பையன், சாந்தன்னு ஒரு பையன், இந்த மூணு பசங்க ரொம்ப பிடிச்சி போயிடும். கிட்டத்தட்ட பார்த்தா இப்போ இவங்க மேட்ரை எப்படி ஆயிரும்னா, கல்லூரிக்கு வர்றது, படிக்கிறது, சாயங்காலம் ஆச்சுனாலே அந்த மயூரா பாரில் போய் தண்ணி அடிக்க போகிறது. ஃபகத் ஃபாசில் இவங்களுக்கு சரக்கு இருக்கலாம் எல்லாத்தையும் வாங்கி வச்சு நல்லா குடிக்க வைப்பார் ஃபுல்லாகவே. சில நேரங்களில் அவருக்குன்னு இருக்கக்கூடிய இடத்துல போய் நல்லா தண்ணி அடிச்சுட்டு ஃபுல்லாக மப்புன்றோம்ல அதை போட்டு படுத்து தூங்கிட்டு கிடப்பாங்க. கல்லூரிக்கு வர்றது, சாயங்காலம் ஆச்சுன்னா ஃபகத் ஃபாசிலுடைய கூட்டத்தில் போய் மெர்ஜாகிறது. ஃபகத் ஃபாசில் வந்து டெரர் எப்படின்னா, அந்த டோட்டல் மயூரா பார்னா ஏகப்பட்ட அடியாட்களை வச்சு எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய கேரக்டர் ஃபகத் ஃபாசில். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஃபகத் ஃபாசிலே இந்த பேட்டர்ன் கேரக்டரில் ஃபகத் ஃபாசிலே நடிச்சது கிடையாது இதுக்கு முன்னாடி.
Fahadh Faasil வந்து எவ்வளவோ மாறுபட்ட கதாபாத்திரங்கள்லாம் நடிச்சிருக்காரு. ஆனால் இந்த பேட்டன் கேரக்டர் அவரே நடித்தது கிடையாது. அவர் இன்னும் சொல்ல போனால் ஃபகத் ஃபாசில்கிட்ட ஒரு மேட்டர் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த இலக்கணம் மீறிய கவிதைன்னுலாம் சொல்லுவோம்ல, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்லாம் இருக்குல்ல, அப்படிலாம் ஒரு ரூலும் ஃபகத்திட்ட கிடையவே கிடையாது. அதாவது சில பேர்லாம் என்னங்க இது, இந்த கேரக்டர்லாம் எப்படிங்க நான் பண்ண முடியும், இப்படியெல்லாம் நான் தண்ணி அடிக்கிற மாதிரிலாம் எப்படிங்க நடிக்க முடியும், இப்படியெல்லாம் சிகரெட் பிடிக்கிற மாதிரி நான் எப்படிங்க நடிக்க முடியும், கஞ்சா அடிக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் நீங்களா கஞ்சாலாம் அடிச்சு எப்படி தலைவர் அதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படி இப்படின்லாம். இது வந்து நீங்கள் வந்து பொண்ணுகளை கூட்டி கொடுக்குற மாமாவாக வரணும், பிம்பு நீங்கள் அப்படின்னு. என்ன நான் மாமா பையன் ரோல்லாம் எப்படிங்க நான் பண்ண முடியும்? ஃபகத் ஃபாசில் இருக்கார்ல, அவர் எல்லாமே பண்ணுவார், மாட்டேன்னு எதையும் சொல்ல மாட்டார். நீங்கள் எவ்வளோ பெரிய அயோக்கிய பைய, முள்ள மாதிரி பைய, ஃப்ராடு, பித்தலாட்டம், முழுக்க முழுக்க ஊரையே ஏமாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நயவஞ்சகன், எதை வேணாலும் சொல்லுங்கள், ஃபகத் ஃபாசில் தூள் கிளப்புவார். எதையுமே பண்ணுவதற்கு தயங்காத ஒரு மனிதன். நோன்னு சொல்லி ஃபகத் சொல்கிறதே கிடையாது எந்த கேரக்டருமே. அதுதான் ஃபகத்னுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட். malayalam த்திலேயே யாருமே கிடையாது ஃபகத் மாதிரி இந்த கதாபாத்திரங்களை எதை வேண்டுமானாலும் ஏற்று நடித்து அப்படின்றக்கல. இந்த கேரக்டர் வந்து ஃபகத் வந்து இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு வயலண்டான கேரக்டர் எப்படின்னா காமெடி கலந்து பண்ணியிருக்காரு. சீரியஸாக அப்படியே உருன்னு முகத்தை வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு ஆஷிஸ் வித்தியார்த்திலாம் ஒரு வரல, அந்த பேட்டர்ன் கிடையாது. காமெடி கலந்துனா பஃபூனிஸ்டாலாம் கிடையாது. ஃபகத் ஃபாசில் தான் காமெடி கலந்துனா நீங்கள் பார்த்தா மாமன்னன் படத்துல கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும். அப்படி காலில் விழணும் உடனே போய் காலில் விழுவார்ல, அது காமெடி கிடையாது. ஆனால் நமக்கு சிரிப்பு வரும். கிட்டத்தட்ட அந்த பேட்டர்ன் தான். டெரர் அந்த ரங்கன்ற கதாபாத்திரத்தில் ஃபகத் ஃபாசில் வந்து அவர் இன்னும் சொல்ல போனால் ஃபகத்துக்கு வந்து அவருக்கே இப்படிலாம் பண்ணுவோம் என்ன பண்ணுவோன்றது என் கணிப்பு. தயாரிப்பாளர் கூட ஃபகத் எப்படி நடிப்பார்ன்றதை கண்டுபிடிக்க முடியாது, இயக்குனரும் கண்டுபிடிக்க முடியாது, உதவி இயக்குனர்களும் கண்டுபிடிக்க முடியாது, கேமராமேனும் கண்டுபிடிக்க முடியாது. ஃபகத் ஃபாசிலுக்கே கூட தெரியுமான்னு தெரியல நம்ம அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு. அவர் என்ன மனசு சொல்லுதோ அதை பண்ணுறாரு, அதுபடி அவருடைய உடல் இயங்குது. அதுதான் உண்மை. அப்படியே அந்த சின்ன அந்த உடம்பு என்ன பெரிய ஜைஜாண்டிக் பாடியா, ஹெர்குலிஸ் பாடியா, சதப்புட்டிப்பாக அப்படியே தடியாக முரடை மாதிரி இருக்காரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மெலிஞ்சு போன ஒரு உருவம், ஸ்மால் உடல், பெரிய இதெல்லாம் ஒன்று. ஆனால் அந்த பாடியை வச்சு ஒரு ஆள் வந்து டெரராக வந்து மிரட்டுறதுன்றது சும்மா சாதாரண மேட்டர் கிடையாது. அதுபோல் இந்த பசங்க ஒரு ஸ்டேஜில் தான் உண்மையை சொல்லுவாங்க, இவரை தேடி எதுக்காக வந்தோன்னு. இந்த கல்லூரி மாணவர்கள்ட்ட வந்து அவங்களுடைய டார்ச்சர்லேருந்து விடுபடுறதுக்குன்னு சொல்லி. அடுத்து என்ன ஆகும், அந்த கல்லூரிக்குள்ளே நுழைஞ்சி இவர் பண்ணக்கூடிய அந்த அட்டகாசம் அடாவடித்தனம் இருக்குல்ல, அதில் அப்படியே கர்நாடகா மாணவர்கள்லாம் சுருண்டு போயிடுவாங்க. அவ்வளோ பேரும் மிரட்டி, என்னையா இது, கேரளத்துலேருந்து வந்த பசங்க வந்து யாரோ நம்ம இங்கே இருக்க ஒரு ஆளை பிடிச்சிட்டாங்க, இவ்வளோக்கும் அவர் வந்து கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர் அந்த ரங்கன் கதாபாத்திரம். இப்படி ஒரு கேரக்டரை பிடிச்சி விரலை விட்டு ஆட்டுறாங்களே நம்மள, அவங்க அப்படியே பயந்து நடுங்கி இப்போ இவங்களை பார்த்தாலே அவங்க பூனை மாதிரி ஆயிடுவாங்க. அவங்க ஃபுல்லாக சிங்கம் புலி கரடி பேட்டர்னில் இருந்தவங்க இப்போ பூனை மாதிரி பதுங்கி ஒரு மூலையில் நடந்து வெளியவே காலரை தூக்காமல் தலையை தூக்காமல் குனிஞ்சி அப்படி போக ஆரம்பிச்சிருவாங்க இவங்களை பார்த்த உடனே.
பயந்து நடுங்க வச்சுருவாங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு கேடயம் என்னென்னா ரங்கன் கதாபாத்திரம் தான். அது படிக்க வந்த இடத்துல இந்த பசங்க வந்து வயலன்ஸ் மேட்டரில் உள்ளே இறங்கி வயலண்ட்டான மனிதர்களாக மாறி கிட்டத்தட்ட வெட்டு குத்து பண்ணுவதற்கு கூட எதையும் இது பண்ணுறதுக்கு தயங்காத, யாரையும் சுடுவதற்கு கூட தயங்காத இந்த பேட்டர்ன் ஆயிடுவாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு எதுக்கு வந்தோம், நம்ம என்ன ஆனோம், நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக ஒரு ஆளை பிடிச்சதெல்லாம் ரைட்டு, இது என்னைய புலி வாழை பிடிச்ச கேஸ் ஆகிப்போச்சு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தா இந்த உலகத்துல வந்து நம்ம தப்பிக்கவே முடியாது போல இருக்கு. நம்ம வந்து இதை மாதிரி கொலை செய்கிறதுக்கும் குத்துறதுக்கும் சண்டை போடுறதுக்கும் வெட்டுறதுக்கும் இதுக்காக நம்ம வந்தோம் கர்நாடகாவுக்கு? படிக்கிறதுக்காக வந்த பசங்க இப்படி போய் மாட்டிக்கிட்டோம் நம்ம அப்படின்னு பார்த்து அதுலேருந்து விடுபடுறதுக்கு என்ன வழின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஸ்டேஜில் போய் ஒரு முக்கால் வயசு படத்தில் போய் ஃபகத்திட்ட போய் உண்மையும் சொல்லிடுவாங்க. எங்கள் நாங்கள் ஊர்லேருந்து நாங்கள் சாதாரணமாக நடுத்தர குடும்பம், அங்கேருந்து நாங்கள் படிக்கணுன்றதுக்காக வந்தோம், இங்கே வந்து இப்படியெல்லாம் பண்ணி பிரச்சனை ஆகி அப்படிங்கும்போது அங்கே ஊரில் வந்து நாங்கள் எங்கள் கஷ்டப்பட்டு எங்கள் அப்பா அம்மாலாம் எங்களை அனுப்பியிருக்காங்க, நாங்கள் படித்து பட்டம் வாங்கி நல்ல வேலைக்கு போய் அப்படி பண்ணால் தான் எங்கள் அப்பா அம்மாவோடைய ஆசைகளை தீர்த்து வச்சு அப்படின்ற மாதிரி ஒரு காரியம் நடக்கும். எங்களுக்கு வந்து நாங்கள் மார்க்கெலாம் நல்லா வாங்கலைன்னு சொல்லிட்டு மெமோ கொடுத்து இப்போ ஊருக்கு அனுப்புறதுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. கல்லூரியில் எங்கள் அப்பா அம்மாவுக்கெல்லாம் கூட இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இப்படிப்பட்ட நிலைமை இப்படிலாம் வந்து அப்படின்னா நாங்கள் என்ன நோக்கத்துக்காக வந்தோமோ அந்த நோக்கம் நிறைவேறாமல் போயிடும் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கு பிறகு தேர்தலும் இதுவும் வந்துடும், தேர்வு வந்துடும். தேர்வு வந்ததில் ஒருத்தன் பாஸ் ஆகிடுவான், இன்னும் 2 பேர் வந்து இந்த 3 மாதங்களில் 2 பேர் சில சப்ஜெக்டில் வந்து கோட்டை விட்டுருவாங்க. ஆகி படத்தினுடைய ஃபினிஷிங்கில் ரிசல்ட்டெல்லாம் வந்துடும். ரிசல்ட் வந்த பிறகு இந்த பசங்க இருக்காங்கன்னா இப்போ தான் தேர்வு முடிஞ்சு போச்சுல, ஃபகத் ஃபாசில் வந்து பின்னாடி அவங்கள விரட்டிட்டு ஓடுவார், அவங்க பயந்து நடுங்கி ஓடுவாங்க, தப்பிச்சா போதும் அப்படின்ற அளவில். அவரை விட மாட்டார், உங்களை தப்பிக்க விட்டுருவோண்ணா, எனக்கு அறிமுகமாகி இனிமேல் அவர்கிட்ட இருந்து அவங்க தப்பிக்கவே முடியாது. ஆக்சுவலாக அது கிட்டத்தட்ட ரொம்ப சீரியஸாக போகாமல் ஒரு காமெடி கலந்து எ ஃபிலிம் வித் ஒரு என்டர்டெய்னிங் எலிமெண்ட்ஸ் இருக்கக்கூடிய, ஒரு வயலன்ஸ் இருக்கக்கூடிய ஆக்ஷன் மூவி. அதே நேரத்தில் கல்லூரி காட்சிகள் இதெல்லாம் இளமை ததும்பக்கூடிய கல்லூரி காட்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஃபில்மு. டோட்டல் ஃபிலிமில் அந்த பசங்க எல்லாமே சின்ன பசங்க, வந்து இப்போ கல்லூரி மாணவர்களாக வரக்கூடிய பசங்க. முழு திரைப்படத்துலையும் நம்ம மனசுக்குள்ளே அப்படியே நிறைந்து நிற்பது ஃபகத் ஃபாசில் தான். ரங்கன் கதாபாத்திரத்தில் Fahadh Faasil is ruling in the film from beginning to last அப்படின்னு சொல்லி முழு படத்தையும். இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு மேட்டர் என்னென்னா, நான் திரையரங்கில் போய் ஆடியன்ஸுக்கு மத்தியில் உட்காந்து படத்தை பார்த்தேன் அப்படின்னா, இந்த படம் பார்க்க வந்ததில் பெரும்பாலும் வந்தவங்க எல்லாமே குடும்பம், ஃபேமிலி, பெண்கள், ஆண்கள், கணவன் மனைவி, குழந்தைங்க, இப்படிலாம் அந்த பெண்கள்லாம் பெரிய அளவில் ரசிக்கிறாங்க. அதை ஒரு ஆக்ஷன் மூவி, வயலன்ஸ் இருக்கக்கூடிய படம், வெட்டு குத்து எல்லாமே, கொலைகள் எல்லாமே நடக்கக்கூடிய படம். இந்த படத்தை அவங்க வந்து சிரித்து ரசிக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா ஃபகத் ஃபாசில்.
Fahadh Faasil நடிப்பது எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு, அதான் உண்மை. அதனால் ஒரு மாறுபட்ட அட்டம்ப்ட்டு. இதுவரை அந்த படத்தை பார்க்காம இருந்தீங்கன்னா இன்கேஸ் சோஷியல் மீடியாவில் ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படி இப்படின்னு அந்த படம் வந்துச்சு அப்படின்னா திரையரங்கில் பார்க்க முடிஞ்சுன்னா பாருங்கள், திரையரங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ பாருங்கள். அப்படி பார்க்க முடியலைன்னா ஓடிடி பிளாட்ஃபார்மில் வரும்போது பாருங்கள். பார்த்தீங்கன்னா அந்த ஆவேசம் அப்படின்ற அந்த திரைப்படம் இருக்குல்ல, அது வந்து ஒரு மாறுபட்ட ஒரு அனுபவத்தை உங்களுக்கு தரும் என்பதை மட்டும் என்னால் உறுதியாக கூற முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.